கர்த்தரை நோக்கி கூப்பிட்ட மூன்று நபர்களை நாம் பார்ப்போம். முதலாவது வேதத்திலே நாம் பார்க்கும் பொழுது மோசே, ஆரோன், பிறகு சாமுவேலையும் கர்த்தர் இங்கே சுட்டி காட்டுகிறார். சாமுவேலும் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டான் என்று வேதத்திலே பார்க்கிறோம். சங்கீதம் 99ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்திலே நாம் பார்க்கையில் வேதத்திலே பார்ப்போம். அவருடைய ஆசாரியரில் மோசேயும் ஆரோனும் அவர் நாமத்தை பற்றி கூப்பிடுகிறவர்களில் சாமுவேலும் என்று இங்கே வேதம் சொல்லுகிறது. பிறகு கர்த்தரை நோக்கி கூப்பிட்டார்கள், அவர் அவர்களுக்கு மறு உத்தரவு அருளினார் என்று நாம் வேதத்திலே பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்கு பிரியமான என் அன்பு சகோதரனே, சகோதரியே, இன்றைக்கு வசனத்தை கேட்டுக்கொண்டு இருக்கிற உங்கள் யாவரையும் கர்த்தர் இந்த நாளிலே நீங்கள் கர்த்தரிடத்திலே காத்திருக்கிற உங்கள் யாவரையும் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாள் வசனமானது கர்த்தரை நோக்கி கூப்பிடுகிறவர்களுக்கு கர்த்தர் மறு உத்தரவு அருள அவர் வல்லவராக இருக்கிறார். வேதத்திலே அன்றைக்கு மோசேவும் ஆரோனும் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டார்கள். கர்த்தர் மறு உத்தரவு கொடுத்தார். அநேக காரியங்களை கர்த்தர் அவர்களை கொண்டு அற்புதங்கள், அடையாளங்களை கர்த்தர் செய்தார். மோசே கொண்டு செய்த அடையாளங்களை காட்டிலும் அநேக காரியங்கள் உண்டு. ஆனால் இன்றைக்கு நாமும் அநேக அடையாளங்களை பார்க்கிறோம், அற்புதங்களை பார்க்கிறோம். ஆனாலும் அந்த விசுவாசம் நமக்குள் காணப்படவில்லை. நாம் கர்த்தரை நோக்கி பார்க்க வேண்டும், கர்த்தரை நோக்கி கூப்பிட வேண்டும். அன்றைக்கு சாமுவேல் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டதனால் கர்த்தர் சாமுவேலை எடுத்து பயன்படுத்தினார். இந்த வேத வசனத்தின்படி நாமும் கர்த்தரை நோக்கி கூப்பிட வேண்டும். கர்த்தரை நோக்கி கூப்பிடுகிற வேளையிலே நாம் கர்த்தருக்காக காத்திருக்கப்பட வேண்டும். ஒவ்வொரு சகோதரனும் சகோதரியும் இந்த உலகத்தை காட்டிலும் நாம் கர்த்தரை அதிகமாய் நேசிக்கப்பட வேண்டும் என்பதை வேத வசனம் நமக்கு சுட்டி காட்டுகிறது. அவருடைய ஆசாரியர்களாகிய மோசே, ஆரோனும் இன்றைக்கு நாமும் கர்த்தருடைய ஆசாரியர்களாக இருக்கிறோம், ஊழியர்களாக இருக்கிறோம், விசுவாசிகளாக இருக்கிறோம். நாமும் கர்த்தரை நோக்கி கூப்பிடுகிறோம். கர்த்தர் நமக்கு மறு உத்தரவு கொடுத்தாரா என்ற விசுவாசம் நமக்குள் எப்பொழுது காணப்படுகிறதோ அப்பொழுது தான் நம்முடைய வாழ்க்கை பயணம் செழிப்பாய் காணப்படும். இந்நாள் வரையும் கர்த்தர் உங்களை வழிநடத்தி கொண்டு இருக்கிறார். சகோதரனே, உன்னுடைய குறையெல்லாம் கர்த்தர் நிறைவாக்க அவர் வல்லவராக இருக்கிறார். எப்பொழுதும் கர்த்தர் இந்த நாளில் உங்கள் குடும்பத்தையும் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.